வாங்க, இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, கலர் காக்கட்டான் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கலர் காக்கட்டான் பாருங்கள், சாதிப்பூ மாதிரியே இருக்கும். இது வந்து சீக்கிரமாக வாடாது, கட்டி வச்சா நல்லாயிருக்கும். ஒரு நாள் முழுவதும் வச்சாலும் கூட அப்படியே வாடாமல் இருக்கும். சாதிப்பூ மாதிரி தான் இருக்கும், ஆனால் சீக்கிரமே வாடாது. கலர் காக்கட்டான். இது ஜாடியிலையும் வளர்க்கலாம், கீழேயும் வளர்க்கலாம். சின்னதுலேயே பூ வர்றது நல்லாயிருக்கு பாருங்கள். குட்டி செடியிலேயே எவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கும். கலர் காக்கட்டான். இது வந்து நல்லா கலரு சாதிப்பு மாதிரியே நல்லா கலராக இருக்கும். இது நல்லா வெடிச்சிருக்கவும் அப்படி இருக்குது வெள்ளையாக. மொக்கெல்லாம் பாருங்கள், நல்லா கலராக இருக்கும். இந்தா பூவும் நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கும், கட்டுறதுக்கு நல்லாவும் இருக்கும். செடி நல்லாயிருக்கும் பாருங்கள். பார்க்கவே நல்லாயிருக்கும். கலர் காக்கட்டான் கட்டி வச்சு பூரா அப்படியே நல்லா மொக்குலேயே பறித்து கட்டி வச்சிட்டோம்டா மலர்ந்துச்சுன்னா நல்லா பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். செடி பூவும் நல்லாவே இருக்கும். ஆனால் வாசனை கொஞ்சம் அதிகம் இருக்காது, சாதிப்பு மாதிரி அளவுக்கு வாடாது, நல்லாயிருக்கும்.